அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஹலீஃபாவாக யாரை நியமிப்பது என்று சஹாபாக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகள் எழுந்தபோது அது அவர்களுக்குள்ளேயே சுமூகமாக பேசி ஒரு முடிவுக்கு வந்தார்கள் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். யாரை குறித்தும் ரசூலுல்லாஹ் ஒரு ஹலீஃபா இவர்தான் என்று நியமிக்காத நிலையில் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள். எனவே சஹாபாக்கள் பனு சகீஃபாவில் ஒன்று கூடி அவர்கள் ஒரு முடிவெடுத்து அதன் முடிவின் பிரகாரம் அபூபக்கர் ரலியல்லாஹு ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட்டார்கள். அந்த முதலாவது நாள். இரண்டாவது நாள் பள்ளி வாசலில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பர் மீது நிற்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்களுக்கு இதை தெளிவுபடுத்தினார்கள். மக்கள் எல்லோரும் ஏகமனதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹலீஃபாவாக ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் நடந்த நிகழ்வு. இது பற்றி வரக்கூடிய அநேகமான ரிவாயத்துக்கள் இருக்கின்றன. இதில் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய பங்கு என்ன என்பதை தான் நாம் இதிலிருந்து படிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்போ அந்த பனு சகீஃபாவிலே அன்சாரிங்கள் ஒரு சாரார் ஒன்று கூடி அவர்கள் தங்களுக்குள்ள ஒரு ஹலீஃபாவாக தெரிவு செய்ய முற்படுகிறார்கள். அந்த இடத்துல அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு போய் முஹாஜிரின்கள் பக்கத்தில் கலீஃபா வரணும் என்று அவர்கள் ஒரு முடிவெடுத்து உம்மத்துக்கு அறிவித்தார்கள். அந்த இடத்தில் அலி ரலியல்லாஹு அவர்கள் இருக்கவில்லை. அது எப்படி இல்லாமல் போனது என்பது அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தில் அவர்களுக்கு ஒரு கவலை ஒன்று இருந்தது, மன வருத்தம் என்று நாங்கள் சொல்லுவோம், கவலை ஒன்று இருந்தது. நம்மளையும் அழைத்து இவர்கள் இந்த மஷூரா பண்ணியிருக்கலாமே அப்படி என்பதில் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு சின்ன கவலை ஒன்று இருந்தது. ஆனால் சூழல் அப்படி இருந்ததா? எல்லாரையும் அழைத்து அந்த இடத்துல ஒன்று கூட்டி பனு சகீஃபாவில் எல்லாரையும் அழைத்து ஒரு தலைவரை தெரிவு செய்யணும் என்ற சூழல் இருந்ததா? அந்த சூழல் அந்த இடத்துல இருக்கவில்லை. அதனால தான் அவசரமாக ஒரு ஹலீஃபா அந்த இடத்துல தெரிவு செய்யப்பட்டார்கள். இதே அலி ரலியல்லாஹு அவர்கள் பின்னால் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஆரம்பத்தில் அவர்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது, நம்மளை மசூரால் அழைக்காமல் நம்மளை பிற்படுத்தி விட்டார்களே என்றதில் அவர்களை கவலை இருந்தது என்பது உண்மை. அது இந்த உம்மத்தை ஏற்றுக்கொண்டது, சஹாபாக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அதற்காக வேண்டி அலி ரலியல்லாஹு அவர்கள் தான் ஹலீஃபாவாக வர வேணும், அதை தட்டி பறித்தார் அபூபக்கர் என்று எந்த சஹாபியும் சொன்னது கிடையாது. முஹாஜிரிங்கள் சொன்னது கிடையாது, அன்சாரிங்கள் சொன்னது கிடையாது, அஹ்லுல் பைத்துகள் சொன்னதும் கிடையாது. உண்மை நிலவரம் இதுதான். அப்போ இதில் வந்து அலி ரலியல்லாஹு அவர்கள் எப்படி தங்களுடைய நிலைப்பாட்டை இந்த உம்மத்துக்கு வெளிப்படுத்தினார்கள் என்பதை தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஹலீஃபாவானதற்கு பின்னால் மக்களிடத்திலே ஆற்றிய உரை நிறைய தெளிவான செய்திகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சந்தர்ப்பத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மக்களை பார்த்து சொல்லும்போது சொல்கிறார்கள், நான் ஒரு பொழுதேனும் இந்த அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டது கிடையாது. எனக்கு தான் ஹலீஃபா பதவி கிடைக்கும் என்று நான் ஆசைப்பட்டது கிடையாது. இரகசியமாகவோ பகிரங்கமாகவோ இந்த அதிகாரத்தை கேட்டதும் கிடையாது. நான் யாராவது மக்களை அழைத்து கொண்டு ரகசியமாக ஒரு கூட்டம் கூட்டி முக்கியமான நபர்களை அழைத்து ரகசியமாக அவர்களோட பேசி எனக்கு இந்த ஹலீஃபா பதவியை எடுத்தாங்க என்று நான் கேட்டது கிடையாது என்று தான் அவர்கள் சொல்கிறாங்க. அது மாதிரி மக்கள் மத்தியில் வந்து எனக்கு இந்த பதவியை தாங்க என்று கேட்டு அவங்களாக கேட்டு எடுத்ததும் கிடையாது. நம்ம ரகசியமாகவும் இது சம்பந்தமாக யாரோட பேசவும் இல்லை, பகிரங்கமாகவும் பேசல. அந்த இடத்துல மக்கள் என்னை தெரிவு செய்தார்கள் என்பதை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றார்கள். ஆனாலும் குழப்பம் ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சிதான் இந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். இப்போ அன்சாருங்கள் ஒரு பக்கம், முஹாஜிரின்கள் ஒரு பக்கம் என்று சமூகம் ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு போனால் குழப்பம் உண்டாகும். ஏன்னா இஸ்லாம் அப்போது பூர்த்தியாக்கப்பட்டு ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் இருக்கிற போது இஸ்லாத்துக்கு வெளியில் இருக்கு, மதீனாவுக்குள்ளே முனாஃபிக்கின்கள் இருந்தார்கள், மதீனாவை சூழவும் எதிரிகள் இருந்தார்கள். ரசூலுல்லாஹுடைய காலத்தில் பெரும் போர்கள் நடந்த ஒரு நிலவரம் இருந்தது. இந்த இடத்துல சமூகம் ரெண்டாக பிளந்து பிரச்சனைப்பட்டு போனால் எதிரிகளுக்கு அது கொண்டாட்டமாகிவிடும். அப்போ பெரிய ஒரு குழப்பத்தில் போய் சமூகம் மாட்டிக்கொள்ளும். அதுதான் அபூபக்கர் சொல்கிறார்கள், குழப்பம் ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சி இந்த ஹலீஃபா பதவி நான் தெரிவு செய்யப்பட்ட போது நான் அதை ஏற்றுக்கொண்டேன். இந்த அதிகாரத்தில் எனக்கு எந்த நிம்மதியும் இல்லை, எந்த ஒரு சக்தியும் உதவியும் இல்லாத நிலையில் இந்த பொறுப்புக்கு நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். எனக்கு இந்த அதிகாரத்தில் எனக்கு எந்த நிம்மதியும் இல்லை, எந்த ஒரு சக்தியும் உதவியும் இல்லாத நிலையில தான் நான் இருக்கிற போது எனக்கு இந்த பொறுப்பை அவர்கள் தந்திருக்கிறார்கள், நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் என்னை பலப்படுத்தினாலே தவிர வேற ஒன்றும் எனக்கு செய்ய முடியவில்லை என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மக்கள் மத்தியில் பேசுகிறார்கள். அவருடைய உரையில் ஒரு பகுதி இது. அப்படி பேசுகிற போது முஹாஜிரின்கள் சொன்னார்கள், நீங்கள் சொல்வது உண்மைதான் என்று சொன்னார். அப்போ சமூகம் என்ன சொல்லுது? அபூபக்கர் ரலியல்லாஹு இந்த நிலையில தான் தெரிவு செய்யப்பட்டார்கள், நாங்கள் தான் தெரிவு செய்தோம், இதுதான் உண்மை என்று சமூகம் இப்போது மக்களுக்கு முன்னாலேயே பதில் சொல்லுகிறார். அவங்க அதை ஏற்றுக்கொண்டார்கள், இதுதான் உண்மை என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அலி ரலியல்லாஹு அவர்களும் சுபைர் ரலியல்லாஹு அவர்களுக்குள்ள பிரச்சனை என்ன என்பதை பற்றி அலி ரலியல்லாஹு சொல்லும்போது சொல்கிறார்கள், இந்த தலைமைத்துவத்தின் தெரிவின் போது நடந்த ஆலோசனையிலே நாங்கள் பிற்படுத்தப்பட்டோம், எங்களை அவங்க அழைக்கல, நாங்கள் பிற்படுத்தப்பட்டோம் என்ற கோபம் இருந்ததை தவிர நமக்கு வேறு எதுவுமே கிடையாதுன்னு சொன்னாங்க. இந்த தலைமைத்துவம் தெரிவிலே ஆலோசனை குழுவிலே நம்மளே பிற்படுத்தி விட்டார்கள், அதில் ஒரு கோபம் தான் நமக்கு, வேற எதுவும் கிடையாது என்றார்கள். அப்ப அலி ரலியல்லாஹு சொல்றது உண்மையான ஒரு வார்த்தை தான் இது. அவங்க என்ன சொன்னாங்கன்னு, நம்மளையும் கூட்டி வச்சு அழைச்சி இந்த மசூரா பண்ணிருக்கலாமே, அப்ப நாம தலைமைத்தை தெரிவு செஞ்சிருக்கலாம் என்று தான் அவங்க சொன்னாங்களே தவிர, என்ன தலைவராக தெரிவு செய்து விட்டு ரசூலா போயிருக்கும் போது இவங்க கூடி தலைமைத்துவத்தை தெரிவு செய்ததுதான் எனக்கு கோபம் என்று அலி ரலியல்லாஹு சொன்னது கிடையாது. அவங்க மௌத்து வரைக்கும் அவங்க அப்படி வார்த்தையை தன் பிள்ளைகளிடத்தில் சொன்னது கிடையாது.
சமூகத்தில் சொன்னது கிடையாது, குடும்பத்தார்கள் சொன்னது கிடையாது, பிள்ளைகளுக்கு சொன்னது கிடையாது. அவங்க சொன்னதெல்லாம் அந்த மஷூராவில் நாம பிற்படுத்தப்பட்டோம், நம்மளையும் அழைத்து அவங்க மஷூரா பண்ணிருக்கலாமே, அப்படி பண்ணாததுதான் நமக்கு கோபமும் மன வருத்தமே தவிர வேற ஒன்றும் கிடையாது என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், நிச்சயமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மக்களில் அதிகாரத்தை மிக தகுதியானவர் என்றே நாங்கள் கருதுகிறோம். அவர் சரியான ஆள் தான். இந்த அதிகாரத்தில் ரசூலுல்லாஹுக்கு பின்னால் யார் வர வேண்டும் என்று கேட்டால் அது அபூபக்கர் தான். அவர் தான் இந்த அதிகாரத்தை தகுதியானவர் என்பதை நாங்கள் கருதுகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். நிச்சயமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகளாரோடு குகையில் இருந்த தோழர் ஆவார். ஆரம்பத்தை அவர் நினைவுபடுத்தி காட்டுறார். இந்த தகுதிக்கு எப்படி தகுதியானவர் என்பதை அலி ரலியல்லாஹு அவர்களும் இந்த உம்மத்துக்கு சொல்றாங்க பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மக்காவிலே அவர்கள் இருந்தவர்கள். ஆரம்ப கால நுபுவத்தை அறிமுகப்படுத்துகிற காலத்திலே ரசூலுல்லாஹ் அவர் தோளோடு தோளாக நின்றவர்கள். எனவே ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தான் இருந்தார்கள். அதே நேரம் அவரை ரசூலுல்லாஹை கொல்ல வேண்டும் என்று மக்காவில போர் பிரகடனப்படுத்தி இருந்த அந்த நேரத்திலும் ரசூலுல்லாஹுக்கு துணையாக அவர்தான் இருந்தவர். நிச்சயமாக நபிகளாரோடு குகையில் இருந்த தோழர் அவர்தான். எனவே அவருக்கு கண்ணியமும் சிறப்பும் இருக்கிறது. நிச்சயமாக அபூபக்கருக்கு உரிய கண்ணியமும் சிறப்பும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கிற போது மக்களுக்கு தொழுகை நடாத்தும்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தானே கட்டளை இட்டார்கள் என்று சொல்லி அலி ரலியல்லாஹு மக்கள் சொல்றாங்க. சார், இந்த தொழுகைக்கு கட்டளை இடுறது முறை என்ன இருக்குது? அந்த அர்த்தம் என்னென்னா, எனக்கு பின்னால் இவர் ஹலீஃபா என்பதுதான் அந்த அர்த்தம். அதை அந்த மக்கள் புரிந்திருந்தாங்க. நமக்கு புரிய கஷ்டமா இருக்கும். எந்த ரசூல்லா எந்த சமுதாயத்தில் வாழ்ந்தாங்களோ அந்த சமுதாயத்தினுடைய நடைமுறை பாஷை என்று ஒன்று இருக்குதே, அந்த பாஷையில் அவங்க புரிந்து கொண்டதை தான் அவர் சொல்றாரு, அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. இப்போ ரசூலா தனக்கென்று ஹலீஃபா தனக்கு பின்னால் உருவாக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை நிலையில போயிட்டாங்க. ஆனால் அதே நேரம் தனக்கு பின்னால் தொழுகை நடத்தக்கூடிய அபூபக்கர் தான் தகுதியானவர் என்ற அந்த இடத்தை கொடுத்தாங்களே, அது அவர் ஹலீஃபாவுக்கு தகுதியானவர் என்பதை அந்த மக்களுடைய பாஷையில் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த மக்களுடைய நடைமுறையில் அதை புரிந்து கொண்டார்கள். அதனால தான் ரசூலுல்லாஹ் அபூபக்கர் தவிர யாரும் தொழுகை நடத்தக்கூடாது என்பது உறுதியாக நின்றார்கள். அப்ப அதைத்தான் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தொழுகை நடாத்தும்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹுக்கு பின்னால் அவர் ஹலீஃபா அவர்கள் தகுதியானார் என்ற செய்தி அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதை ஹாக்கிம்லே 4422வது செய்தியாக நாங்கள் பார்க்கிறோம். அப்படி அலி ரலியல்லாஹு அவர்கள் மிக நெருக்கமாகத்தான் அவரோடு இருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு வஃபாத் ஆகிற வரைக்கும் அது மிக நெருக்கமாக இருந்தார்கள்.
அவர்கள் தொழுகை நடத்தினால் ஹலீஃபா தானே தொழுகை நடத்துவாங்க. அந்த தொழுகைக்கு பின்னால் போய் தொழக்கூடியவராகவும், அவர் என்ன கட்டளையிட்டாலும் அதை செய்யக்கூடியவராகவும், எந்த படைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அந்த படையில் போகக்கூடியவராகவும் அவர் இருந்தார் என்பதை இந்த செய்தியில் நான் பார்க்கிறோம். இதை தபக்காத் இப்னு சஅத் என்ற அந்த நூலிலும் 3ஆம் பாகம் 153வது பக்கத்திலே இதை பார்க்க முடியும். தாரீஹ் குலஃபாவிலேயும் இந்த செய்தியை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு மிக நெருக்கமாகத்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள் தவிர அபூபக்கரோடு கோபத்தோடோ வஞ்சகத்தோடோ அவர்கள் நடந்து கொண்டது கிடையாது. அதே நேரம் இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிதாயா நிஹாயால சொல்லுகிற போது ஹலீஃபாவாக அபூபக்கர் ரலியல்லாஹு நியமிக்கப்பட்ட அந்த நாள் அன்றைக்கு அலி ரலியல்லாஹு பையத்து செய்தார்கள் அல்லது இரண்டாவது நாள் பையத்து செய்தார்கள் என்ற ஒரு செய்தியும் இருப்பதை அவர்கள் எடுத்து காட்டுறாங்க. அவங்க மறுக்கல், அது பையத் செலுத்தி விட்டு ஓரமாகவும் போகவும் இல்லை. நம்மளை அழைக்காம நீங்க மஷூரா பண்ணி நீங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லல. அலி ரலியல்லாஹு அவங்க பையத்து செய்தார்கள் என்பதையும் அவர்கள் இந்த இடத்திலே அவர்கள் சுட்டி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த மாதிரியான அலி ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த நடவடிக்கைகள் இந்த உம்மத்துக்கு மிக தெளிவாக அவர்கள் விட்டு விட்டு போனார்கள். என்ன வச்சு நீங்க குழப்பம் பண்ணாதீங்கன்ற மாதிரி இந்த உம்மத்துக்கு அவர்களுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக்கிட்டு போன செய்திகள் இன்னும் பலது இருக்குது. நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.